விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் ஒன்று. சோமகாந்தனின் சோகமும் துணிவும் தொடர்ச்சி. சோமகாந்த மகாராஜன் அவர்களை நோக்கி பெரும் துக்கத்தோடு கூறலானான். ராஜ விசுவாசத்தில் சிறந்த மந்திரி பிரதானதிகளே, நான் இதுவரை அரசாண்ட காலத்தில் என்னை எதிர்த்து போர் தொடுத்த பகைவரையெல்லாம் வென்றேன். நீதி நெறி சிறிதும் பிசகாமல் நம் ராஜ்யத்தில் அரசியலை நடத்தினேன். தேவர்கள் எல்லாம் திருப்தி தரும்படியான அநேக யாகங்கள் செய்தேன். உற்றார் உறவினர்களையெல்லாம் நலம் பெறச் செய்தேன். வழிப் பிரயாணிகள் மகிழ்வுறும்படியாக நெடுஞ்சாலைகளும் அனைவரும் இளைப்பாறி இன்புறத்தக்க பூஞ்சோலைகளும் உண்டாக்கினேன். இன்னும் இப்படிப்பட்ட அளவற்ற தரும காரியங்களைச் செய்தேன். ஆனாலும் என் உடலில் பரவியிருந்த என் உள்ளத்தை அணு அணுவாக வருத்தி வரும் இந்த தொழுநோயை போக்கிக் கொள்ளும் வழியை ஒரு விதத்திலும் காண முடியாத நிலையில் தத்தளிக்கின்றேன். இந்த கொடிய வியாதியினால் என் உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக நசிக்கப்பட்டு விகார ரூபமாக என் உடல் ஆகிவிட்டது. முன்பு எனது உடல் சந்திரனொளியைப் போல் பிரகாசமாகவும் அழகாகவும் கண்ணுக்கு குளுமையாகவும் இருந்த காரணத்தினால்தான் நான் சோமகாந்தன், அதாவது சந்திரகாந்தன் என்ற பெயரை பெற்றேன். ஆனால் இப்போதோ என்னுடைய அதே உடல் விகாரமாகி இரண்டு இருண்டு தோற்றமளிக்கின்றது. இதிலிருந்து விடுபடும் எண்ணங்கொள்ளாமல் இந்நோயின் கொடிய துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கும் என் உயிரை இனியேனும் பலாத்காரமாகவேனும் விட்டுவிட வேண்டும். பெண் இன்பம், வஞ்சனை சுகம் முதலான அஷ்ட போகங்களையும் அனுபவித்து தேவேந்திரனுக்கு இணையாக முன்பு இன்புற்று வாழ்ந்தேன். முன்பு அரச போகத்தின் கேளிக்கைகளிலேயே ஊறி திளைத்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்த நான் இப்போது என் உடலில் அழகு பிரகாசமில்லாமல் மங்கியொழிய நேர்ந்த பிறகு என் அருவருக்கத்தக்க தோற்றத்தைக் கண்டு வெட்கித் தலை குனிகிறேன். இனியும் நான் அரச போகத்தில் வாழவோ ராஜ்யபாரத்தை தாங்கவோ விரும்பவில்லை. முடி துறந்து துறவம் பூண்டு காட்டிற்குச் சென்று வனவாசம் புரிவதே எனக்கு நல்லதாகும். என் ஒரே குமாரன் ஏமகண்டனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் முடிசூட்டி விட்டு கானகத்திற்கு போய்விட நான் முடிவு செய்து விட்டேன். மந்திரி பிரதானதிகளே, என் குமாரன் ஏமகண்டன் என்னிலும் சிறந்தவன். அவனுக்கு நீங்கள் ராஜ்ய விவகாரங்களில் உறுதுணையாக இருந்து என்னிலும் அதிகமாக மதித்து சிறப்பிக்க வேண்டும்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.